ஹரி ஓம் மகா காளி.
ஹரி ஓம் மகா காளி. ஐயா வணக்கம். என்ன சொன்னால், இப்போ இந்த இந்தியன் சேனல் வழியே இந்த மகாவிஷ்ணுவை பற்றி இப்போ ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கொண்டு இருக்கிற மாதிரி நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்து, உங்களுடைய கண்ணோட்டத்தில் வந்து நீங்கள் இதை எப்படி?
அண்மையில் சென்னை அரசு பள்ளியில் நடைபெற்ற மகாவிஷ்ணுவினுடைய உரையை அடுத்து எழுந்திருக்கும் சர்ச்சைகள் குறித்து அன்பர்கள் பலர் அடியனுடைய கருத்தை எதிர்நோக்கினர். முழுக்க முழுக்க அரசியல் மயமாகிவிட்ட அந்த நிகழ்வு, அது குறித்து அபிப்பிராயங்களை தெரிவிப்பதில் என்ன இருக்குன்னு ஒரு அலுப்பு ஏற்பட்டது. ஆனாலும் சில பல விஷயங்களை பேச வேண்டும் என்கிற அன்பர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் இந்த நிகழ்வுக்கான சில கருத்துக்களை எளியவன் எடுத்துரைக்கிறேன். கடவுள் நம்பிக்கையா இருக்கட்டும், அல்லது அது மூட நம்பிக்கையா இருக்கட்டும், இல்லை பிற வாழ்வியல் நம்பிக்கைகளாக இருக்கட்டும், நம்பிக்கைன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அதுக்கு எந்த விதமான அடித்தளமும் கிடையாது. என் மனம் ஒன்றை நம்புகிறது, நம்பிக்கையின் அடிப்படையில் நான் அதை முன்வைக்கிறேன், அதை முன்னின்று அந்த செயலை புரிந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அது என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. அதனுடைய முடிவு எப்படி இருக்கும் என்று எந்த தீர்மானத்திற்கும் வர முடியாது. இதுதான் நம்பிக்கை என்பதின் தொடக்கம். இப்போ இதை உங்களுக்கெல்லாம் இன்னும் எளிமையாக புரியும்படி சொல்லணும்னா, பொண்ணுக்கு பையனை பார்க்குறீங்க, மாப்பிள்ளை பார்க்குறீங்க, நல்ல குடும்பம்னு நம்பிக்கையில் தாங்க கல்யாணம் பண்ணுறோம், இவ்வளவுதான் நம்பிக்கை. நல்ல பையன்னு நாங்கள் நம்புகிறோம், நல்ல பொண்ணுன்னு நம்புகிறோம். இந்த நம்பிக்கை நின்று நிலை பெறலாம் அல்லது ஏமாற்றத்தை தரலாம். நம்பணும், ஆனால் இப்படி ஆகிப்போச்சு, இவ்வளவுதான் நம்பிக்கை. நீங்கள் எதை ஒன்றை நம்பினாலும் உங்களுடைய மனம் சார்ந்தது நம்பிக்கை. நம்பி செய்கிற முடிவு தெரியாது. நான் ஒன்றை நம்பிவிட்டேன், அதுபடி நடக்கும் என்கிற உத்தரவாதத்தை எவர் ஒருவராலும் கொடுக்க முடியாது. ஆனால் இதில் ஒரு பெரிய சித்து விளையாட்டு என்னன்னா, இந்த மானுட ஜென்மத்தில் ஏதேனும் ஒரு நம்பிக்கையை அடிப்படையாக வைத்து அதை அடியொற்றி தான் நீங்கள் ஒவ்வொரு கணமும் வாழ்ந்து கடந்து வர முடியும். நம்பிக்கை என்கிற ஒரு இயங்கு சக்தி தான் உங்களை இடையறாது இயக்கி கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கும்.
என்னுடைய மனைவி மீது நம்பிக்கை இருக்கிறது, என்னுடைய மகன் மீது நம்பிக்கை இருக்கு, அதனால தான் அந்த சொத்தெல்லாம் அவன் பேருக்கே நான் எழுதுறேன், என்னை கைவிட மாட்டான். என்னுடைய முதலாளி மீது நம்பிக்கை இருக்கிறது, என்னிட்ட பணி செய்கிற வேலையாட்கள் மீது நல்ல நம்பிக்கை இருக்குது. 10 நாள் நான் ஊரில் இல்லைன்னா கூட கல்லாவில் ஒருத்தனும் கையை வைக்க மாட்டான், நம்பிக்கை. எங்கே திரும்பினாலும் மானுட வாழ்க்கையில் நம்பிக்கை என்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு அச்சாணி அந்த சக்கரத்தை கட்டி காவந்து செய்து இயக்கி கொண்டிருக்கும். நம்பிக்கை இழந்து விட்டால் வாழ்க்கை முடிந்துவிடும். நம்பிக்கை இழந்துட்டேங்க, என்னத்துக்கு வாழணும்னு தோணுது, அந்த இடத்துக்கு வரும். இந்த நம்பிக்கை தான் இயங்குகிற சக்தியாக இருக்கிறது. ஆனால் அதே நம்பிக்கைக்கு என்று எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. மலை போல நம்புனங்க, கை விட்டுட்டாருங்க. மந்திரியை தான் நம்பியிருந்தேன், மாடா உழைச்சங்க, 30 வருஷம் உழைச்சேன், நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாருங்க. என் பொண்ணுக்கு ஒரு சீட்டு கேட்டு போய் நின்னங்க, கையை விரிச்சிட்டாருங்க, காசு கேட்குறாருங்க. இந்த நம்பிக்கை என்பது எதுவாக இருக்கும்னு தெரியாது. ஆனால் நம்பிக்கையின் அடிப்படையில் இயங்குகிறோம். மின்சாரத்தில் லைவு, நியூட்ரல், எர்த்துன்னு 3 இருக்கு. இந்த 3 இணைப்புகளால் ஒரு மின் சாதனங்கள் இயங்கும். எர்த்து இல்லைன்னா கூட இயங்கும், ஆனால் அது நிலையானதல்ல. இந்த நம்பிக்கை என்பது மின்சாரத்தில் இயங்குகிற எர்த்து என்கிற ஒரு மூன்றாவது ஒரு உயராக அது இருந்து கொண்டிருக்கும். எந்த ஒரு செயலுக்கும் இந்த நம்பிக்கை வேணும். அந்த செயலை செய்து முடிப்பதற்கு அந்த நம்பிக்கை அச்சாரமாக இருந்து கொண்டிருக்கும். வண்டி சக்கரத்தின் அச்சாணியாக இயங்கிக் கொண்டிருக்கும். எதை நம்பியா அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கிற, இல்லை எப்படியா பூர்த்தி பண்ணிடலாங்க, ஜனங்கள்லாம் ஏதேனும் பங்களிப்பு செய்வாங்க, அதை வச்சு இந்த கட்டடத்தை கட்டிடலாம், இந்த கோயிலை கட்டலாம், இந்த திருப்பணியை செய்யலாம். நம்பிக்கை. ஒன்றை நம்பி வாழ்கிற போது வாழ்க்கை எளிதாக இயங்கும். மின்சாரத்தில் எர்த்துங்கிற ஒரு கனெக்ஷனை கொடுத்துட்டோம்னா ரொம்ப சாத்வீகமாக பதற்றம் இல்லாமல் அந்த பயணம் தொடர்வது போல இந்த நம்பிக்கையோடு தான் நம்மளுடைய இயக்கங்கள் இருக்கும். பிறப்பு முதலான ஒரு செயலில் இந்த நம்பிக்கை இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒன்று இந்த கடவுள் நம்பிக்கை. நமக்கு மேலான ஒரு சக்தி, நாம் செய்கிற கர்ம வினையின் விளைவாக நமக்கு பலாபலன்கள் நேருகிறது ஒரு நம்பிக்கை. நம்முடைய முன்ஜென்மம் என்கிற விஷயங்களை குறித்து ஒரு நம்பிக்கை. அடுத்த ஜென்மத்திலேயாவது ஒரு நல்ல நிலை நமக்கு வரணும் என்கிற ஒரு நம்பிக்கை. இத்தகைய நம்பிக்கைகள் பல இடங்களில் மானுடனை புடம்போட்ட தங்கமாக மாற்றுகிறது. ஆக இது ஒரு நன்மை செய்யும் நம்பிக்கை. இத்தகைய நம்பிக்கைகளால் ஒரு மனிதன் தன்னை நல்வழிப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை இது தந்து கொடுக்கிறது. எந்த ஒரு இடத்துலையும் இந்த நம்பிக்கை இல்லா வாழ்வு நம்ம வாழ்க்கையிலே கிடையாது. நீங்கள் கடவுள் இல்லைன்னு சொல்றதும் ஒரு நம்பிக்கை தானே. இல்லைன்னு சொல்வது ரொம்ப எளிது, இருக்குன்னு சொல்பவனுக்கு கனம் ஜாஸ்தி. இருக்கு என்பவனால எதையும் எதிரில் எடுத்து கையாண்டு காட்டி நிரூபிக்க இயலாது. அவன் தன்னுள் உணர்கிற ஒன்றாக அது இருக்கும். என்னுடைய போன ஜென்மா இப்படிப்பட்டதாக இருந்திருக்கலாம் என்று நான் நம்புகிறேன். அது மாதிரி ஒரு உணர்வு எனக்கு கிடைக்கிறது. உணர்தல் தான் அதில் சாத்தியம். இந்த இருக்கு என்று சொல்பவர்கள் பிரேக்குள்ள வாகனத்தில் பயணிப்பது போல, இல்லை என்று சொல்கிற இடத்துல தரிகட்ட பயணம் அது. எப்படி வேணாலும் அந்த பயணம் நிகழும். எதுவும் இல்லை என்று சொல்கிற போது மூக்கணாங்கயிறு இல்லாத ஒரு முரட்டு காளை மாடை போல எங்கேயும் எதையும் முட்டி தள்ளிவிட முடியும். இது மாதிரி ஒரு செயல் செய்கிறியப்பா, ஒரு பஞ்சமா பாதகத்தை செய்கிறியே, அதனால ஒரு விளைவு வருமே, உன்னை பாதிக்கும், உன் சந்ததியை பாதிக்குமே என்கிற அந்த நம்பிக்கை கண்ணுக்கு தெரியாத ஒரு மூக்கணாங்கயிறாக அவனுக்குள் இருந்து இயங்க வைக்கிறது. என்னடா பாவம் புண்ணியம், இப்போ என்ன பாவம் செஞ்சவன்லாம் என்ன வாழலையா, நல்லா தானே இருக்கிறான் அப்படிங்கிற இடத்துல ஒரு சூதுவாதான செயலை துணிந்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை இது உருவாக்குகிறது. இதை தான் முன்னோர்கள் கண்டறிந்து ஒரு மானுட வாழ்க்கையில தன்னை பக்குவப்படுத்திக் கொள்வதற்கு இத்தகைய நம்பிக்கைகள் ஒரு அடி ஆதாரமாக இருக்கிறது. எப்பொழுதும் ஒருத்தனை கண்காணிக்க முடியாது, எப்பொழுதும் ஒருவன் அருகே இருந்து ஆசிரியராக வழிநடத்த முடியாது. அவனுக்குள் இத்தகைய நம்பிக்கைகள் ஏற்படுமே ஆனால் அவன் தன்னைத்தானே வழிநடத்தி கொள்வான். இப்போ கடவுள் நம்பிக்கை என்பது வேறு, இத்தகைய மெய்ஞான ஞான பாட நம்பிக்கைகள், நியாயம், தர்மம், பாவம், புண்ணியம், இத்தகைய பாடங்களை நம்பி ஏற்றுக்கொள்கிறவனுடைய வாழ்வு வேறு. இப்போ பல பஞ்சமாபாதங்களை செய்கிறவன் எல்லாருமே நெத்தியில் உபூதி வச்சிருக்கிறான், குங்குமம் வச்சிருக்கிறான். அவனுக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கு. அதனால கடவுள் நம்பிக்கை இருந்ததுன்னா நல்லவன் அர்த்தம் இல்லை. நம்பிக்கை இருக்கு இல்லை, செயல்கள் தீர்மானிக்குது. ஆனால் இதன் மீதான ஒரு நம்பிக்கை, அறத்தின் மீதான நம்பிக்கை, தர்மத்தின் மீதான நம்பிக்கை, நாம் செய்கிற செயல்களினுடைய விளைவு இத்தகைய பலால் பலன்களை தந்துவிடும். நம் கண்ணால் பார்க்கலைனாலும் நம் சந்ததிகளை இது பாதுகாக்கும் அல்லது பாதிக்கும் என்கிற அந்த நம்பிக்கைகள் இருக்க, அது ஏதோ ஒரு வகையில் அவனை பாதுகாக்குது, அவனை பக்குவப்படுத்துகிறது, வழி நடத்துகிறது. இப்போ இந்த பள்ளியில் நடந்த சம்பவத்தை நோக்கி நாம் நகர்ந்து விடுவோம். அந்த பள்ளியில் மகாவிஷ்ணு உரையாற்றுகிறார். அவர் உரையாற்றியதனுடைய சாராம்சம் ஓரளவுக்கு யாவரும் அறிந்தது தான். பட்டினத்தார் உஜ்ஜயினி மாகாணத்தில் பத்திரகிரியார் ஆட்சி செய்கிற அந்த தேசத்தில் ஒரு அவப்பெயருக்கு உள்ளாகிறார். பட்டினத்தார் எவ்வளவு பெரிய செல்வந்தர், பிறவி செல்வந்தர். ஆனால் நடைபயணமாக தேசம் மாறி சென்ற இடத்துல, மொழி தெரியாத இடத்துல ஒரு கல்வனுடைய செயலின் காரணமாக குற்றமற்ற இவர் கல்வர் என்று அரசாங்கம் தீர்மானிக்கிறது. அரசியினுடைய ஆபரணங்களை திருடிய கல்வன் இவன் தான், இவனுடைய கழுத்துல தான் அந்த முத்து மாலை கடந்தது அப்படின்னு ஒரு ஆதார சாட்சியை காட்டி இவருக்கு கழுமரம் ஏற்றுகிற தண்டனை தீர்ப்பாகிறது. தனக்குள்ள எண்ணி ரொம்ப வேதனைப்படுறார். எவ்வளவு பெரிய பிறவி செல்வந்தன், அல்பம் ஒரு முத்து மாலையை திருடிட்டதாக சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்டானுங்களே, என்னத்தை நம்ம சொல்லி என்ன விளக்க போகுது அப்படின்னு விதியை நொந்து கொண்டு கழுமரம் நோக்கி நடந்து போய் நிற்கிறார். அந்த இடத்துல அங்கே இருக்கிற ஒரு காவலர் கேட்கிறார், உன்னை பார்த்தா அப்பாவியா தெரியுதப்பா, இப்பயாவது உண்மையை சொல்லு, அரசரிடம் சொல்லி தண்டனை என்னை நீக்கிறேன், அநேகமாக நீ திருடனா இருக்க வாய்ப்பில்லை, ஏன் மௌனமாக இருக்கிறேன்னு கேட்கிறார். அப்போ அவனுக்கு பதில் சொல்லலை. அந்த பிரபஞ்சத்தை நோக்கி பட்டினத்தார் வாய் முணுமுணுக்க ஒரு விண்ணப்பத்தை தெய்வத்திட்ட சொல்றார். என் செயலாவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயலென்று உணரப்பெற்றேன்.
இந்த பூமியில் எந்த ஒரு செயலும் என்னுடைய செயல்னு நான் என்றைக்கும் எண்ணியது கிடையாது. எது நடந்தாலும் எல்லாம் உன் செயல்னு தான் நான் எண்ணி இருக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு பிழை, ஒரு அபாண்டம் என்னை நோக்கி வந்திருக்குன்னா எனக்கு நினைவு தெரிஞ்சு இந்த ஜென்மாவில் நான் எந்த பிழையும் பண்ணலை. இப்படி ஒரு அபாண்டத்தை, ஒரு பழிச்சொல்லை நான் எதிர்கொள்ளணும், ஒரு மரணத்தை சந்திக்கணும் அப்படின்னா ஒருவேளை அது என் முன் ஜென்மாக்களில் நான் ஏதேனும் ஒரு பெரும் பிழை செய்திருக்கலாம், அதனுடைய பலாபலனாக இந்த தண்டனை எனக்கு நேர்ந்திருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு தண்டனையை நான் அனுபவிக்க வேண்டும் என்பது உன் விருப்பம் என்றால் அதை நான் ஏற்று மகிழ்கிறேன்னு சொல்றாரு. அந்த கழுமரம் தீப்பற்றி எரிந்து விடுகிறது. சிலப்பதிகாரத்தினுடைய சாராம்சம் என்ன சொல்லுது? மூன்று விதிகள் தான். அரசியல் பிழைத்தாருக்கு அறம் கூற்றாவதும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். உன்னுடைய முன்ஜென்ம வினை உன்னை தொடர்ந்து விரட்டும், விட்டு விடாது, விலகி நிற்காது. நீ என்ன பழிபாவம் செய்தாயோ அதற்கான தண்டனைகள் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு சேர்க்கப்படும் அப்படின்னு அந்த நூலினுடைய சாராம்சம் இளங்கோவடிகள் தீர்ப்பாக எழுதி வைத்திருக்கிறார். நம்முடைய முன்னோர்களுடைய ஞானத்தின் வாயிலாக நாம் அறிந்த ஒன்று, எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. நாம் பெற்றிருக்கிற வினைகள் நம் முன்ஜென்மத்தினுடைய தொடர்ச்சி என்பதை தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது. நம் தலைமுறைகள் அதை கற்றுணர்ந்து பயணித்து வருகிறது. இதனுடைய சாராம்சத்தை அந்த பையன் அந்த மேடையில் உரையாக நிகழ்த்துகிறார். அவரே எதிர்பார்க்காத ஒன்று அங்கே நடந்து விடுகிறது. இந்த பிறப்புல ஏற்ற இறக்கமாக பிறக்கிறாங்க, குற்றம் குறைகளாக பிறக்கிறாங்க, உடல்ல குறைபாடு உடையவர்கள் பிறக்கிறாங்க. இதெல்லாம் ஏதோ ஒரு வகையில் முன்ஜென்மத்தில் அவர்கள் செய்த தீவினையினுடைய பலனாக அமைந்திருக்கிறது. இறைவன் எல்லோரையும் ஒருபாதி, இறைவன் எல்லோரையும் ஒன்று போல் படைப்பதில்லை. ஏற்ற இறக்கங்கள், மாறுபாடுகள், வேறுபாடுகளோடு படைப்பு தந்திருக்கிறார். காரணம், அவன் செய்கிற வினைக்கு தக்கன அந்த பிறப்பு வந்திருக்கிறதுன்னு பேசுகிற போது அந்த பள்ளியில் பார்வை அற்ற ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியராக பணி செய்கிறார். தன்னுடைய வழக்கமான உரையில் வழக்கமாக போதிக்கக்கூடிய விஷயங்களில் வரிசை கட்டி அந்த விஷயம் வருகிற போது அதை செவிமடுத்த அந்த ஆசிரியர் மனம் துடி துடிக்கிறது.
இப்போ எமக்கு கண் தெரியாது. இந்த உரையின் சாராம்சம் பிறப்பில் கண் பார்வை இல்லாமல் பிறப்பு வந்ததற்கு காரணம் முன் ஜென்மாவில் செய்த பாவ வினைகள். இவருடைய கருத்தை கேட்கிற மாணவிகள் மறுநாள்லேருந்து நம்ம வாத்தியார் என்ன பாவம் செஞ்சாரோ கண்ணு இல்லாமல் பிறந்திருக்காருடி அப்படின்னு இல்லை சொல்ல ஆரம்பிப்பாங்கங்கிற ஒரு சங்கோஜம், ஒரு சங்கடம் அவரை சூழ்ந்திருக்கிறது. ஒரு பாதிப்பை எதிர்கொண்டவர்களுக்கு இயற்கையிலேயே ஒரு சீற்றம் இருக்கும். நான் மட்டும் பாதிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறப்ப நான் என்னத்துக்கு சாமியை கும்பிடணும்னு கேட்பான். அதுவும் நியாயம்தான். ஒரு மதத்தில் பிறந்திருப்பான், அவனுக்கு ஒரு பெரும் துயரம் வரும். அவன் குடும்பத்தில் யாராவது மரணித்து விடுவார்கள், பெரும் இழப்பு வரும். என்னங்க பொழுதன்னைக்கு சாமி சாமின்னு கும்பிட்டாங்க, எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி இந்த சாமியாவது பூமியாவது விளக்கு கூட ஏற்றுறது இல்லைங்கம்பா. மற்றொரு சாரார் என்ன செய்வாங்க, அந்த நம்பிக்கையிலிருந்து விலகவே முடியாது. தெய்வ நம்பிக்கையிலிருந்து சாமியை மாற்றிப்பான். நான் இப்போலேருந்து அந்த சாமியை கும்பிட்றது இல்லைங்க, இப்போ நான் வேறு சாமியை தான் கும்பிட்றேன்பான். அந்த சீற்றத்தை அவன் எதிர் மீது காட்டுவான்னா அந்த தன்னை படைத்ததாக சொல்லப்படுகிற தெய்வத்தின் மீது தான் காட்டுவான். என்னையா நீ இப்படி படைச்ச, நான் என்ன பண்ணேன், நான் உனக்கு எதுக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்பான். எல்லாமே இந்த உலகத்தில் நியாயம்தான். அப்படி ஏற்கனவே அவர் ஒரு பெரிய நம்பிக்கைகள் அற்றவராக அவர் இருக்கக்கூடியவரை நிலையில முழுக்க முழுக்க நம்பிக்கைகள் சார்ந்த ஒரு உரையின் போது இந்த விளைவுக்கு இதான் காரணங்கிறப்ப அவர் கட்டுப்பாடு இழந்து டக்குன்னு நின்றுறார். இப்போ நீ பேசுறது ரொம்ப சங்கடம் தருது, பாதிக்கப்பட்டவனா எனக்கு என்ன இந்த நிலைக்கு காரணம், நான் என்ன செஞ்சேன் ஏது செஞ்சேன்னு இல்லை ஒரு ஆராய்ச்சிக்குள்ளே போக முடியா ஆயிடுதே, என்னை இந்த பிறப்பிலும் ஒரு குற்றவாளியாக நீ சித்தரிக்க முற்பட்டு விட்டாயேன்னு கேட்க வர்றார். இந்த இடத்துல இந்த கேள்வி உங்களை நோக்கி எழுந்திருந்தால், நீங்கள் இந்த மாதிரி உரை நிகழ்த்தும் போது எழுந்திருந்தால் எப்படி எதிர்கொள்வீங்க? யோசிச்சு பாருங்க. இது எப்படி எதிர்கொள்ளணும்? இந்த இளைஞனை நோக்கி அந்த கேள்வி முன்வைக்கப்பட்டுட்டு இந்த விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக போதிக்கக்கூடிய இடத்துல ஒரு குரு ஸ்தானத்தில் நின்று போதித்து கொண்டிருக்கிறார். குருவை நோக்கி ஒரு இளைஞர் கேள்வி கேட்கிறார்னு வச்சுங்க, ஒரு மானுடர் கேள்வி கேட்கிறார். அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை அவருக்கு இருக்கு. பதில் சொல்லணும். இப்போ பதில் சொல்லணும்ல. அந்த இடத்துல தான் மகாவிஷ்ணு சற்றே சறுக்கி விழுகிறார்.
யாம் சொன்னதில் எந்த பிழையும் இல்லை மகனே, நீங்கள் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி, உங்களுடைய நிலையை கண்டு நான் வருத்தம் விடுகிறேன். ஆனால் இது ஒரு முன்ஜென்ம வினைதான் என்பதை நான் நம்புகிறேன், உமக்கு எடுத்துரைக்கிறேன். நீங்கள் மேடைக்கு வாங்க, உங்களுடைய கண்களை மூடி ஆழ்நிலை தியானத்திற்கு செல்லுங்கள். எதனால் உங்களுக்கு இந்த பார்வை குறைபாடு ஏற்பட்டது என்பதை என்னுடைய தவ ஆற்றல் மூலமாக உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன்னு ஒரு மிகப்பெரிய மேடையில் ஒரு பெரும் நிகழ்வை, ஒரு செய்முறை விளக்கத்தை எடுத்து அவரை உணர்த்தக்கூடிய ஒரு ஆற்றலோடு இருந்து செய்திருந்தால் இந்த யுகத்தில் அவரை இயேசுநாதராக பார்த்துருப்பாங்க. என்னப்பா பார்வை இல்லைன்னு அதுக்கு நான் இதுதான் காரணமா அப்படின்னு கேட்டவரை கூப்பிட்டு மேடையில் உட்கார வச்சு கண்களை மூடி எப்பொழுதும் போல மகாவிஷ்ணு தலையில் கையை வச்சு அவருக்கு ஒரு பெரும் ஒளி பிரவாகமாக அவர் ஒரு நிலை அடைந்து ஒரு பரமானந்த பரவச நிலைக்கு ஆட்பட்டு ஆழ்நிலையில் அவர் போன பிறவியில் ஒரு வேடனாக வாழ்ந்ததாகவும், ஒரு தாய் பறவையினுடைய கண்களை அவருடைய எய்த அம்பு காயம்படுத்தி பார்வை இழந்து அந்த தாய் பறவை தந்த சாபத்தின் காரணமாக இந்த பிறப்புல அவர் பார்வையற்று பிறந்திருப்பதாகவும் மேடையில் அவரே அகக்கண்களால் கண்டு உணர்ந்ததை பொதுவெளியில் ஜனங்கள்கிட்ட சொல்லி, இதுக்கு என்ன விமோசனம், நான் செய்த பாவத்திற்கு என்ன விமோசனம்னு கேட்டாரு. உடனடியாக அந்த மேடையில் உரையாற்றி கொண்டிருந்த அந்த பெரியவர் இறையடியார், இன்றிலிருந்து 3 நாட்களில் உனக்கு பார்வை மறுபடியும் திரும்பும், நீ ஒரு பெரும் சாப விமோசனம் பெற வேண்டும் என்கிற நிகழ்வுக்காகத்தான் நான் அந்த நிகழ்ச்சிக்கே வந்தேன்னு சொன்னாரு. அப்படிங்கிற ஆற்றலோடு அந்த இளைஞர் இருந்து ஒரு செய்முறை விளக்கம் செஞ்சிருந்தா அவர் புண்பட்ட அந்த மனதை ஒரு பெரும் மலர்களால் போத்தி ஆற்றி பெரும் நிவாரணம் தந்த நிலை வந்திருக்கும். அல்லது என்ன செஞ்சிருக்கலாம், நான் அப்படி ஒரு பெரிய சித்த அடியார் இல்லை, படித்ததை உங்கள்கிட்ட சொன்னேன், முன்னோர்கள் தந்த பொக்கிஷத்தை மறுபடியும் ஜனங்களுக்கு போதிச்சேன், அதை தவிர வேற எனக்கு எதுவும் தெரியாது, உங்கள் கேள்வி நியாயமானது, ஆனால் இதற்கு இதுதான் காரணம் என்பதை எடுத்து விளக்கி உறுதிப்படுத்துவதற்கு வெளிப்படுத்துவதற்குரிய ஆற்றல் என்னிடம் இல்லை, அத்தகைய நிலை நான் இன்னும் அடையலை. இந்த நேரத்தில் இந்த பெரும் சபையில் நான் இவ்வாறு பேசுவதன் மூலமாக உங்கள் மனம் புண்பட்டு விட்டது, அதற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன். உங்களை மேடையில் அழைத்து எல்லோருக்கும் முன்பாக உங்களிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன், மனம் வருந்துகிறேன். பார்வை இல்லாமல் நீங்கள் போராடுகிற உங்கள் வாழ்க்கையை கண்டு நான் வேதனை அடைகிறேன். உங்களுக்கு விரைவில் இந்த பார்வை குறைபாடு நீங்க வேண்டும் என பிரார்த்திக்கிறேன்.
உங்களுக்கு புற பார்வைதான் இல்லை, ஆனால் ஞான பார்வையை தெய்வம் தந்திருக்கிறது. நீங்கள் பிறருக்கு போதிக்கும் ஒரு பெரும் ஆசானாக இந்த சபையில் இருக்கிறீங்க, உங்களை நான் பெருமைப்படுத்துகிறேன் அப்படின்னு தன்னால் விளக்கம் தர முடியாத இடத்துல தன் தவறாக அதை எடுத்துக்கொண்டு அந்த மன்னிப்பு கேட்டிருந்த அந்த மகாவிஷ்ணு பெருநிலைக்கு உயர்ந்திருக்கக்கூடும். ஆனால் இது ரெண்டும் செய்யலை. ஒன்று பெரும் சித்த ஆற்றலோடு செய்து நிரூபிக்க வேண்டிய நிலை, தனது சொல்லுக்கான சாட்சிய ஆதாரத்தை காட்டக்கூடிய ஒரு பேராற்றல் கொண்ட பெரு ரிஷியாக இருக்கணும், அது இல்லை. அல்லது என்னுடைய தவறுப்பா இது, நான் மன்னிப்பு கேட்கிறேன், என்னால் உனக்கு மனம் பாதிக்கப்பட்டுட்டு, நான் வேணும்னு சொல்லலை, உன்னை பரிகாசிக்கணும்னு சொல்லலை, அநேகமாக நீ இருக்கிறது கூட எனக்கு தெரியாது, இது பொதுவான விதிக்கு காலங்காலமாக சொல்வதை சொல்லிட்டேன், மன்னிப்பு கேட்கிறேன், சிறப்பு. ஆனால் அந்த பையன் என்ன பண்ணுறாரு, நீ யாரு, நீ பெரிய அதிகாரியா, அந்த அதிகாரியோட நீ பெரிய மனுஷனா, உனக்கு அது சட்டம் தெரியுமா அப்படின்னு ஒரு சாமானியனை விட கீழிறங்கி நின்று விட்டார். தன்னுடைய இறை நிலையில ஒரு வள்ளலாரை முன்வைத்து வள்ளலாரை போற்றுகிற ஒரு மானுடனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் மற்றொரு மானுடன் மனம் புண்படும்படியாக நாம் நடந்து கொண்டு விட்டோமே என்கிற ஒரு உணர்வு கூட இல்லாமல் சட்டத்தை காட்டியும் அதிகாரத்தை காட்டியும் அதனுடைய நிர்பந்தத்தினால் அவரை நிலைகுலைய செய்வதற்கான ஒரு முயற்சியை செய்கிறார். அது ஒரு பிழை. இருந்த பொழுதும் இறைவன் மகாவிஷ்ணுவை கைவிடலை. இத்தகைய அசம்பாவிதங்கள் நிகழ்வுகளெல்லாம் ஆவணமாக பதிவாக்கி வைத்திருப்பது மகாவிஷ்ணு. ஒரு கசப்பான அனுபவம் ஆகிவிட்டது. ஒரு மாற்றுத்திறனாளி மனம் புண்படும்படியாக நம்முடைய உரை அமைந்து விட்டது. அந்த உரையை பொது வெளியில் நம்ம விட வேண்டாம். நம்ம அந்த ஸ்கூலுக்கு போனோம், அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோங்கிறத ஜனங்களுக்கு காட்டி என்ன ஆக போகுது, அதை அப்படியே வெளியிடாமல் விட்டுருப்பா அப்படின்னு அதை வெளியிடாமல் இருட்டடிப்பு செய்திருந்தால் இத்தனை பிரச்சனையும் இல்லை. ஆனால் இயற்கை ஏதோ ஒன்றின் காரணமாக அதை உந்தி தள்ளி வெளியிட வைத்திருக்கிறது. காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. இன்றைக்கு இந்த நிகழ்வுகளின் காரணமாக எண்ணற்றோர் அதற்கு ஆதரித்தும் எதிர்த்தும் பேசக்கூடிய, மறுபடியும் பாவ புண்ணியம் குறித்தான பேச்சுக்கள் சமூகத்தில் எடுத்தாள்வதற்குரிய வாய்ப்பை இந்த நிகழ்வு தந்திருக்கிறது. அடியேன் பாவ புண்ணிய கணக்குகள்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறேன்.
ஒரு கணிசமான அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30,000 பிரதிகள் இதுவரை ஜனங்களிடம் சென்று சேர்ந்திருக்கிறது. அந்த நூலை ஆங்கிலத்தில் மொழியாக்கம் செய்யணும்னு ஒரு முயற்சி எடுத்த போது பாவ புண்ணிய கணக்குகளுக்கான தலைப்பு ஆங்கிலத்தில் மாற்றுகிற போது புண்ணியம் என்ற சொல்லுக்கு நேரடியான ஆங்கில சொல்ல கண்டறிய முடியல. பல ஆங்கில பேராசிரியர்களை அணுகி இதுக்கான வார்த்தை, புண்ணியத்துக்கான வார்த்தை இங்கிலீஷில் என்னங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு இணையான சொல்லை தேடி தேடி தந்தார்களே ஒழிய நேரடி சொல் இல்லை. அப்புறம் ஒரு வகையில் ஒரு முடிவுக்கு மெரிட்டோரியஸ் டீட்ஸ் அப்படிங்கிற ஒரு சொல்ல புண்ணியத்திற்காக எமது நூலில் வைத்தோம். ஆனால் அந்த நூல் ஆங்கில மொழிபெயர்ப்பை நம்ம இன்னும் வெளியிடலை. காரணம், மேலை நாடுகளில் ஆங்கில மொழி ஆதிக்கம் உள்ள நாடுகளில் இந்த புண்ணியம் என்கிற ஒரு விஷயம், அந்த உணர்தல், அதனுடைய அந்த அருமை, அதனுடைய அனுபவம், புண்ணிய செயல்கள், புண்ணியத்தை சம்பாதித்தல் என்கிற அந்த அனுபவம் இருக்க, அது அங்கே அறியப்படாத ஒன்றாக இருக்கு. பாவம் என்ற சொல்லுக்கு சின்னுங்கிற ஆங்கில சொல் இருக்கு. பாவம் பேசப்படுகிறது, ஆனால் புண்ணியம் பேசப்படவில்லை. பாவமும் புண்ணியமும் இரட்டை நாகங்கள் போல இடையறாது இந்த தேசத்தில் நெடுங்காலமாக பேசப்பட்டிருக்கு. இங்குதான் அதனுடைய அடியாழம் இருக்கிறது. நம்மளுடைய பாரத தேசத்தில் புண்ணியத்தினுடைய விளைவுகள் குறித்து பேசப்பட்டிருக்கிறது, அதை அனுபவித்திருக்கிறார்கள். புண்ணியண்டா இது என்ன புண்ணியம் செஞ்சானோ அவனுக்கு அப்படி ஒரு பிறப்பு, அவனுக்கு அப்படி ஒரு கொடுப்பனை, புண்ணியத்தினால விளைந்தது அப்படிங்கிற வார்த்தைகள் கையாளப்படும். இப்போ இந்த மகாவிஷ்ணு மேடையில் இந்த மாதிரி பேசினாரு, ஒரு மூட நம்பிக்கையான வார்த்தை அப்படிங்கிறது தான் இப்போ பிரதான விஷயம். ஆனால் எதிர்பாராமல் ஒரு ஆச்சரியமான நிகழ்வு இதே காலகட்டத்தில் மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் காந்தி அவர்கள் ஒரு மேடையில் ஒரு இயல்பாக சொல்கிறார், குற்றம்னு சொல்ல முடியாது. பெண் குழந்தைகளை பெண்களை போற்றுகிற வகையில் யார் ரொம்ப புண்ணியம் செஞ்சிருக்கானோ அவனுக்கு தான் பொம்பளை புள்ள பிறக்கும், பாவம் செஞ்சவனுக்கெல்லாம் ஆம்பளை புள்ள பிறக்கும்னு ஒன்றை உயர்த்துவதற்கு சொல்றார். இது என்ன சொல்ல வரோம்னா, இந்த புண்ணியம் பாவங்கிற செய்தி எல்லாருடைய நாவிலும் இடம்பெறக்கூடியது, எல்லாருடைய உணர்விலும் இடம்பெறக்கூடியது, மனதிலும் இடம்பெறக்கூடியது, நம்பிக்கைகளிலும் இருக்கிறது.
போன ஜென்மத்தில் யாருன்னா பாவம் பண்ணியிருந்தா அவனுக்கு இந்த மாதிரி மகளுங்களவே பிறப்பாங்க. யாருன்னா புண்ணியம் பண்ணியிருந்தா அவன் பெண் குழந்தா பிறக்கும்.
ஒரு அரசாங்க பள்ளியில் இந்த பையன் பேசிட்டாருங்கிறது தான் குற்றச்சாட்டு.
போன.
ஒரு அரசாங்கத்தினுடைய அங்கமாக விளங்குகிற அமைச்சரே ஒரு அரசு நிகழ்வுல இதை பேசியிருக்கிறார். அதனால இந்த நிகழ்வுகளை இவ்வளவு பெருசாக அதை சீரியஸ் ஆக்கி கைது இந்த அளவுக்கு கொண்டு போகிறது, ஏதோ ஒரு வகையில் அத்தகைய நம்பிக்கை உடையவர்களை தட்டி எழுப்புகிற ஒரு உணர்ச்சியை தந்திருக்கிற ஒரு வாய்ப்புக்கு நன்றி சொல்லணும் அரசுக்கு. அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சி இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கு பள்ளியில், அவன் ஏதோ ஒரு அரியா புள்ள பேசிட்டான்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதுக்கு மாற்று என்ன? ஒரு தெளிவுடைய ஒரு உரையை தரக்கூடிய எத்தனையோ பேராற்றல் கொண்ட பெரும் பேராசிரியர்கள், அவர்களை யாரோ ஒருத்தர் அழைச்சி அதே பள்ளியில் மற்றொரு நிகழ்ச்சி நடத்தி அவற்றை சமன்படுத்துகிற ஒரு செயல் தானே சிறந்த செயலாக இருந்திருக்கும். அதை விட்டுட்டு இனி பள்ளிக்கூடத்தில் கூட்டமே நடத்தப்படாதுடா அப்படின்னு ஒரு முடிவு எடுப்பது எந்த வகையில் சரியாக இருக்கும்? சிந்திப்போம். ஹரி ஓம் மகா காளி.